ஓம் சக்தி நாகசக்தி. நமது கோசாலை செட்டு அன்னதான செட்டாக மாறப்போகுது. தொடர்ந்து அன்னதானத்தில் மக்களுக்கு இடம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம கோசாலை செட்டை கோயிலுக்கு முன்னாடி அம்மா நிறுவ சொல்லியிருக்காங்க. இப்போ அன்னதான செட்டு வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். அதுக்காக வேலைகள் வந்து இன்றைக்கி தை பிறந்த அடுத்த நாள்லேருந்து வேலையை ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி கோவில் செட்டும் பிரிக்கிறோம். கோவிலுக்கான வேலைக்கும் நம்ம தை முன்னிட்டு வேலையை ஆரம்பித்தாச்சு. ஒரு 2-3 நாளையில் நம்ம கோயில் வேலையான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிடும். வராயம்மன் கோயிலுக்கு முன்னாடி நம்மளோட கோசாலை வருது. அந்த கோயிலில் இருக்கிற அந்த தகர செட்டையும் பிரிச்சுட்டு அந்த செட்டு வந்து இந்த இடத்துல வந்துடும். இந்த செட்டு வந்து கோசாலையாக அந்த இடத்துக்கு போயிடும். இதுதான் இப்போ இதுக்கான வேலை. இது ஒரு 2-3-4 நாளையில் முடித்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி. ஓம் சக்தி நாகசக்தி. மீனாட்சி, மீனாட்சி, நீ வந்த நேரத்தில் உனக்கு கோசாலை வருது. அருமையான கோசாலை. இந்தா இந்த இடத்துல உனக்கு அருமையாக கோயில் முன்னாடி உனக்கு ஒரு அருமையான கோசாலை வருது. நீ நல்லா ஜம்முன்னு இருந்துக்கலாம். என்ன மீனாட்சி? நம்ம வராயம்மன் கோயில் பக்கத்துலேயும் நாகம்மா கோயில் பக்கத்துலேயும் நம்மளுக்கு அருமையான ஒரு கோசாலை வந்து மீனாட்சி ரூபத்தில் நம்மளுக்கு வருது. அதனால் வேலை வந்து உடனடியாக அம்மாவோட அருளால், வராயோட அம்மா அருளால் சிறப்பாக நடக்கிறதுக்கு தயாராகிருச்சு. இன்னும் ஒரு 2-3 நாளையில் கோசாலை செட்டு வேலையும் நம்ம கோயில் வேலை செட்டு வேலையும் முடிஞ்சிடும். இந்த தகரத்தை பிரித்து நம்ம தான் அன்னதானத்துக்கு சேர்த்து போட போகிறோம். மீனாட்சிக்கு நல்ல தண்ணி வைப்பா. மீனாட்சி சாப்பிடு. இன்ன வரைக்கும் புல் மெஞ்சிட்டியா? சாப்பிடு, தண்ணி சாப்பிடு. எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.